ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். முப்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. போதனை எண் இருபது. எல்லாம் மித்தை என்று உணர்வதும் ஆதாரமாகிய பிரம்மமே சத்தியம் என்று உணர்வதும் ஏக காலத்தில் வருவதே. இருள் போனதென்றால் ஒளி வந்ததெனத் தனியாகச் சொல்ல வேண்டியதில்லை. இரண்டும் ஒரே காலத்தில் நிகழ்வன. ஓம் தத் சத். முப்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. போதனை எண் இருபது. எல்லாம் மித்தை என்று உணர்வதும் ஆதாரமாகிய பிரம்மமே சத்தியம் என்று உணர்வதும் ஏக காலத்தில் வருவதே. இருள் போனதென்றால் ஒளி வந்ததென தனியாகச் சொல்ல வேண்டியதில்லை. இரண்டும் ஒரே காலத்தில் நிகழ்வன. ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.